ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம்.
கோவிந்தா மாரியம்மா மாரியம்மா துளியம்மா நீலியம்மா நிலமேலே மணிமகுடம் தாயித்தன் புங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும் நினைச்சதெல்லாம் பழிக்க வைக்கும் உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும் என்றும் மரம் தா மாரியம்மா காவல் நீதான் காளியம்மா.
என்னது இங்கே வரமாட்டாங்க. எது அவர் தள்ளுவாங்க, அது அவரு தள்ளுவார். ஆளை காணுமே, பப்புன்னு வருவாங்களே,
மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா காற்றுக்குள்ளு நீயம்மா வானத்தை பொழிந்து பாரம்மா வந்தேன் தேடி நானம்மா.
தள்ளி விட சொல்லுவார்.
தாயே அம்மா முத்து மாறி எங்க அழகு முத்து மாறி
தள்ளி விட்டுருவாரு.
ஓடியா ஓம் சக்தி அம்மா ஓடியா கோவிந்தா ஓடியா. ஏய் ஆனந்தமாய் வச்சிருப்பாள் ஆனந்தமாய் வச்சிருப்பாள் அன்னை முத்து மாரி அமர்ந்திருப்பாள் சக்தி தாயே. மாடிவா தேவி நடனம் ஆடிவா போட்டு பாதையிலே நடனம் ஆடிவா.
ஆயிரம் கண் கொண்டவனே அம்மா நீ அகிலாண்ட நாயகியே, உன்னை நாடி வரும் பக்தருக்கு நல்லது புரிவாய் மகமாயே. அம்மா அம்மா மஞ்சள் நிற நாயகியே அம்மா நீ மாங்காட்டு மாரியம்மா. சாம்பவி சராதரி சராட்சதி சர்வ அண்டங்களும் ஆளும் சக்தி நீ. மாக்காளி திரிசூலி ஆனந்த பைரவி அகிலாண்ட நாயகினி. வாழ்த்துக்கள் பாடி வந்தேனுனை நாடி உலகாலும் தாயே உமையவளும் நீயே. மறுகொண்டு ஓடிவா சமயபுரத்தாளே.
மறுகொண்டு ஓடிவா ஆதிபராசக்தியே. ஆதிசிவன் உடம்பினிலே ஆதிசக்தியானவளே எங்கள் அபிராமி.
நேரம் கிளம்பிட்டா.
உலகமெல்லாம் படைத்தவளே எங்கள் முத்துமாரி, முத்துதனை காண வந்தோம் எங்க கருமாரி. உலகமெல்லாம் படைத்தவளே எங்கள் முத்துமாரி, முத்துதனை காண வந்தோம் எங்க கருமாரி.
இருந்து ஃபுல்லா வீடியோ போடுறப்ப பார்ப்பாங்க.
எங்க மாரியம்மா வெற்காட்டு மாரியம்மா, எங்க மாரியம்மா சமயபுரத்து மாரியம்மா.
ஃபுல் வீடியோ போடுறப்ப பார்ப்பாங்க. ஃபுல்லாக எடுத்தானே.
தாயே கையில் சிலம்பெடுத்து கையில் பிரம்பெடுத்து வேப்பில குழந்தெடுத்து திரிசூலம் நீ எடுத்து ஆடி வருவாள் அம்மா என் தாயே ஆதிபராசக்தியே. கையில் சிலம்பெடுத்து கையில் பிரம்பெடுத்து வேப்பில குழந்தெடுத்து திரிசூலம் நீ எடுத்து ஆடி வருவாள். ஓம் சக்தி என ஆடி வருவாள், தகிட தகதிமி என ஆடி வருவாள். மாரியம்மா முத்து மாரியம்மா வாடியம்மா இங்கு வாடியம்மா தாயே. மாரியம்மா முத்து மாரியம்மா வாடியம்மா இங்கு வாடியம்மா. சிலம்பு பிறந்ததம்மா சிவந்த பார்வையிலே, உடுக்கை பிறந்ததம்மா உத்ராட்ச பூமியிலே, கரகம் பிறந்ததம்மா கண்ணனூர் மேனியிலே, பம்பை பிறந்ததம்மா பளிங்குமா மண்டபத்திலே.
போகும்போது
பம்பாக வடிவெடுத்தால் பத்தினிய தேவியம்மா, புத்துநில கோவில் கொண்ட பூவாட காரியம்மா. ஆடியிலே கூடூட்டி பொங்கலிட்டு மாசி செய்து, ஆடியிலே கூழூட்டி பொங்கலிட்டு மாசி செய்து, அம்மா நீ ஆனந்தா பொங்கி எழுந்து வாமா.
நான் போறீங்களா என்ன? தூங்கட்டும் விடுங்க. தூங்கட்டும் விடுங்க கொஞ்ச நேரம். வர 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 வரப்பா.
தில்லையிலே ஆட்சி செய்யும் சிவகாமி அம்மா, மதுரையிலே அமைந்திருக்கும் மீனாட்சி அம்மா, மலையனூரிலே அமைந்திருக்கும் அங்காள பரமேஸ்வரி அம்மா, பெரிய பாளையத்திலே அமைந்திருக்கும் பெரிய பாளையத்தம்மா, உங்களையும் எங்களையும் வாழ வைக்கும் மேல்மருவத்தூர் நகரிலே அமைந்திருக்கும் ஆதிபராசக்தி அம்மா. அம்மா அம்மா அம்மா. எம்மாயே ஆனந்தமாட, என் தாயே ஆனந்தமாட, ஏ ஆத்தா நீ வந்து ஆட, எம்மாயே ஆனந்தமாட. முக்கோண சக்கரத்தில் மூதாட்டியானவளே, முக்கோண சக்கரத்தில் மூதாட்டியானவளே, சக்தி வடிவானவளே ஆனந்தமே, ஏ கருமாரி அம்மனே ஆனந்தமே, என்ன பெத்த ஆத்தாளே ஆனந்தமே, எங்க குல மாரியம்மா ஆனந்தமே, முக்களத்து அம்மனே ஆனந்தமே, முண்டக கண்ணியே ஆனந்தமே, கடல சுடலை அம்மனே ஆனந்தமே, அங்கார நாயகியே ஆனந்தமே, ஆதிபரா சக்தியே ஆனந்தமே, ஆனந்தமே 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 ஆனந்தமே.
இவன் வேற குறை மாசத்துக்கு பிறந்திருப்பானா தெரியல.
ஓம் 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 சக்தி ஓம்.
ஆமாம், ஆதிபரா சக்தியாக இருந்த நான் இப்போது அகோர காளியாக உருவெடுத்திருக்கிறேன். ஏன், எதற்காக? அன்றொரு நேரத்தில் கைலாயத்தில் நானும் என்னுடைய தங்கையும் சந்தோஷமாய் இருக்கின்ற நேரத்தில் நாரதன் ஓடி வந்தான். பாட்டி, என்ன ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று கேட்டான். ஆசீர்வாதம் செய்தேன். பாட்டி, என்னுடைய மனத்தில் ஒரு சந்தேகம் இருக்கிறது. என்ன சந்தேகம் என்று கேட்டேன். பாட்டி, இந்த உலகத்திலே சக்தி உயர்ந்தவளாயே கங்கை உயர்ந்தவளான்னு கேட்டான். இந்த உலகத்திலே முதல் முதலாக தோன்றிய இந்த சக்தி, அப்படி பார்க்க போனா இந்த சக்தியே உயர்ந்தவள், சக்தியே உயர்ந்தவள், சக்தியே உயர்ந்தவள் என்று ஆணவமாக நான் பேசும்.
எங்க உள்ளதான் எங்க எங்க வச்சுங்க ரமேஷண்ணா? நம்ம வச்சுவா போதும், அவ்வளோதான். அப்புறம் எத்தனை நாடகம் தான் நீ இதே எடுத்து ஒரே நாடகத்தை ஒரே நாடகத்தை
என்னுடைய தங்கை அக்கா, ஆணவமான வார்த்தை என்னிடத்தில் வேணாம். இந்த உலகத்திலே கங்கை தான் உயர்ந்தவள், கங்கை தான் உயர்ந்தவள்.
இந்த செல்ல சுத்தமாக சார்ஜ் இல்லை. அவன் ஃபோன் பண்ணா சத்தி ஒரு நாடகம் வேணாம் அப்படின்றான்.
இருவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது, வாக்குவாதம் ஏற்பட்டது. என்னுடைய சாமி அழைத்தேன்.
அவன் காசு அவன் தான் ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறான்.
ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா உலகை காக்க பரம்பொருளே, என்னுடைய சாமி எடுத்தேன். இறைவா, உலகத்திலே சக்தி உயர்ந்தவளை கங்கை உயர்ந்தவளாக கேட்டேன். அதுக்கு என்னுடைய சாமி உரைத்தார்கள், கங்கை தான் உயர்ந்தவர்கள், கங்கை தான் உயர்ந்தவர்கள் உரைத்து விட்டார்கள். சென்றேன், கோபம் பிறந்து விட்டது. வைகுந்தம் சென்றேன், என்னுடைய அண்ணனை சந்தித்தேன். அண்ணா கண்ணா, வைகுந்த வாசா கோபால கண்ணா, ஆபத்தாண்டவா நாகரட்சிகா கோவிந்தா என கூப்பிட்டா கூப்பிட்டு குலைக்கு குறைய தீர்ப்பாயே என்று சென்றேன். என்னுடைய அண்ணன் என்னுடைய குறைய தீர்ப்பை பார்த்து சென்றேன். அண்ணா, இந்த உலகத்திலே கங்கை உயர்ந்தவளை இல்ல சக்தி உயர்ந்தவள் என்று கேட்டேன். அதுக்கு என்னுடைய அண்ணன் உரைத்தாரு, கங்கை தான் உயர்ந்தவர் என்று. கோபம் பிறந்தது. அப்படியே சத்தியலோகம் சென்றேன். என்னுடைய பேரனை சந்தித்தேன். பிரம்மதேவனை சந்தித்த பிறகு பிரம்மதேவன் உரைத்தான், பிரம்மதேவா, இந்த உலகத்திலே சக்தி உயர்ந்தவளா இல்ல கங்கை உயர்ந்தவளான்னு கேட்டேன். பிரம்மதேவனை உரைத்து விட்டான், இந்த உலகத்திலே கங்கை தான் உயர்ந்தவள். தேவர்களும் மூவர்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்து கங்கையே உயர்ந்தவர்கள்.
என்னை அவமானப்படுத்தி விட்டார்கள். தேவர்கள் மூவர்கள் அவருடைய ஆணத்தை அடக்க வேண்டும், அகபாவத்தை அடக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? பம்பை நதிக்கரைக்கு சென்றேன். அங்கு இருக்க மணலால் ஒரு உருவத்தை செய்தேன். அந்த உருவத்துக்கு உயிர் கொடுத்தேன். அந்த உயிருக்கு பண்டாசுரன் என்று பெயர் சூட்டினேன். பண்டாசுரா, இப்போது என்ன செய்ய வேண்டும்? உன்னுடைய தாயுடைய கட்டளை, தேவர்கள் மூவர்கள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து சக்தி உயர்ந்தவர்கள் இல்லை, கங்கையே உயர்ந்தவர்கள் உரைத்து விட்டார்கள். அவங்க அனைவரும் சக்தி தான் உயர்ந்தவர்கள் உயர்ந்து விட்டார், அவங்களை விட்டுவிடு. கங்கையே உயர்ந்தவர்கள் விட்டு விட்டார், அவங்களை சாட்டிக் கொண்டு வேட்டையாடி பாதாள சிறை என்று உரைத்து விட்டேன். நான் உயர்த்தவர்கார பாதாள சிறையில் அடைத்து விட்டான். அடைத்த பிறகு அனைவருமாக என்னுடைய சரணம் எடுத்து விட்டார்கள். நான் செய்தது எல்லாமே தவறு. பெண் புத்தி பெண் புத்தி என்று ஒருப்பார்கள். ஆனால் நான் உணர்ந்து விட்டேன் என்று என் தங்கை உணர்ந்து விட்டார். உணர்ந்த பிறகு, அம்மா தாயே, என்னுடைய அன்னை கேட்டார், அந்த அரக்கர்களை சாட்டை கொண்டு வேட்டையாட என்னால் தாங்க முடியவில்லை. இந்த உலகத்திலே சத்திதான் உயர்ந்தவள், சத்திதான் உயர்ந்தவள், சத்திதான் உயர்ந்தவள். செய்த தவறு உணர்ந்து விட்டார்கள். அம்மா, அந்த அரக்கினை படைத்தது நீ. அந்த அரக்கினால் இனிமேல் தேவர்கள் மூவர்கள் எந்த ஒரு ஆபத்தை நேரக்கூடாது. நீ படைத்த அரக்கினை நீயே அழித்து விடு அப்படி என்னுடைய அன்னை உரைத்தார்கள். அந்த அரக்கினை அழிக்கின்ற நேரத்தில் அம்மா, படைத்த மகன் என்று பாராமல் என்னையே அழிக்க துணிந்து விட்டாய், என்னையே சாட்டிக் கொண்டு வேட்டையாடி விட்டான். எந்த உருவத்தில் சென்றால் அந்த அரக்கினை அழிக்க முடியாது. இப்போது அகோர காளியாக உருவெடுத்து அந்த அரக்கினை அழிக்கிறது தான் இந்த அகோர காளி. இப்போது என்னுடைய மகனை பண்டாசுரனை அழைக்கின்றேன். மகனே பண்டாசுரா,
டேய் டேய், வாடா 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 வாடா. டேய்,
ஏண்டா என்ன ஒரு ஆழம் இருந்தால்
சொல்லுங்க சொல்லுங்க.